அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி இருபதாவது நாளை அடைந்திருக்கிறது. இதில் ஈரானுடைய எதிர் தாக்குதலை எதிர்பார்த்து கலங்கி கொண்டிருக்கிறது இஸ்ரேல் என்று நாம் தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். இஸ்ரே ஈரானுடைய திட்டம், அதனுடைய தயாரிப்பு இவற்றில் ஒன்று பக்கத்தில் இருக்கின்ற அரபு நாடுகளான ஜோர்டான், ஈஜிப்ட், சவுதி அரேபியா இவற்றை ஓரளவுக்கு வழிக்கு கொண்டு வராமல் தாக்குதலை நடத்துவது நடத்துவது பெரிய அளவில் பலன் தராமல் போய்விடலாம். காரணம், இவை அந்த நேரத்தில் இஸ்ரேலோடு ஒட்டுமொத்தமாக சேர்ந்து கொண்டு பின்னர் இஸ்ரேலை கண்டிப்பது போலவும் பாலஸ்தீன மக்களுக்கும் காசாவிலே படுகொலை செய்யப்படுகின்ற மக்களுக்கும் ஆதரவு தருவது போல காட்டிக்கொள்வார்கள். அந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று நான் ஏற்கனவே உங்களிடத்தில் சொன்னது போல சலாவுதீன் பிரின்சிபல், வழிக்கு வராதவர்களை வழிக்கு கொண்டு வருவது, அதை கொண்டு வந்து விட்டார்கள் என்று நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால், நேற்று ஜோர்டானுடைய மன்னர் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். ஒரு அறிக்கையை பத்திரிகையாளர்கள் மற்றும் முக்கிய அரசு செயலர்கள் இவர்கள் அழைத்து வைத்து சொல்லியிருக்கிறார், விட்டிருக்கிறார். அதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார், நாங்கள் இஸ்ரேலை எங்களுடைய எதிர்காலத்தை முடிவு செய்கின்ற ஒரு நாடாக எடுத்துக்கொள்ள மாட்டோம். இஸ்ரேல் தங்களுடைய அட்டூழியங்களை இன்னும் எங்களுடைய உதவியோடு செய்ய முடியாது என்று கூறியிருக்கிறார். காசாவில் நடப்பதை பார்த்து கொண்டு நாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு இருக்க முடியாது என்று இப்பொழுது கண்ணை திறந்திருக்கிறார். இத்தனை நாளும் கண்ணை மூடிக்கொண்டு இருந்தவர். அதன் பிறகு அவர் ஜோர்டானுடைய மக்களில் அறுபத்தாறு சதவீதம் போராளிகளினுடைய குழுக்களில் இருக்கிறார்கள், அவர்களோடு இருக்கிறார்கள், அவர்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறார் என்று கூறியிருக்கிறார். இந்த ரெண்டையும் பார்க்கின்ற போது என்ன தெரிகிறது என்று சொன்னால், அவர் ஈரான் அரபு நாடுகளை அழைத்து சொன்ன செய்தியை சரியாக புரிந்து கொண்டிருக்கிறார் என்று தெரிகிறது. நீங்கள் அந்த நேரத்தில் ரெண்டு கீழறுப்பு வேலைகளில் ஈடுபட்டால் தேவையானால் உங்களை தாக்கிவிட்டு உங்கள் தளங்களில் இருந்து இஸ்ரேலை தாக்குவோம் என்பது. இப்பொழுது இந்த அறிக்கை எதை காட்டுகிறது என்று சொன்னால், ஓரளவுக்கு நெஞ்சுரம் பெற்று இஸ்ரேலுடைய பிடியிலிருந்து இவர்கள் வெளியே வருவது போல் இருக்கிறது. ஆனால் இவர்களை கடைசி வரை காத்திருந்து பார்த்திருந்து தான் நம்ப வேண்டும். அடுத்தது எகிப்து. நான் சொன்னேன், எகிப்தை பொறுத்த வரைக்கும் போராளிகள் குழுக்களாக இருக்கட்டும் அல்லது ஈரானாக இருக்கட்டும், இவை இரண்டும் கொஞ்சம் அமுக்கிய வாசிக்கின்றன. காரணம், எகிப்து சில அந்தரங்க உதவிகளை செய்கிறது என்று.
நேற்று எகிப்து பகிரங்கமாக அறிக்கை விட்டிருக்கிறது. இந்த நெஞ்சுரம் எங்கிருந்து வந்தது என்று தெரியவில்லை. பிலாடெல்பியா ஆக்சிஸிலிருந்து நீங்கள் வெளியே போகவில்லை என்று சொன்னால் நாங்கள் உங்களை வெளியேற்ற வேண்டியது வரும் என்று மிக தைரியமாக ஒரு ஆண்மையோடு அதனுடைய ஆட்சியாளர் ஆட்சியாளர்கள் சார்பில் அறிக்கை வெளியிட்டப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டும் எதை காட்டுகிறது என்று சொன்னால், எகிப்தும் ஜோர்டானும் இனி நிச்சயமாக ஈரான் தாக்கும்போது இஸ்ரேலுக்கு தங்களுடைய வான்வெளி தடைகளை துவங்க தொடங்கிவிட்டு அல்லது ஆன் செய்து அந்த தாக்குதலை தடுக்காது என்று தெரிகிறது. ஆனால் இஸ்ரா ஈரான் ஈரானுடைய சார்பில் ஐஆர்ஜிசி என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் காப்ஸ் என்று நேற்று ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார்கள். நீ வானத்தை எட்டி பார்த்து கொண்டிரு, ஆனால் எங்களுடைய தாக்குதல் வானத்தின் வழியாக வருமா என்று நாங்கள் சொல்ல முடியாது, அது எங்கிருந்தெல்லாம் வரும் என்று சொல்ல முடியாது என்று சொல்லியிருக்கிறார். ஆக இந்த அரபு நாடுகளை வழிக்கு கொண்டு வருவதில் ஈரான் தனியான த தனியான அதே சமயத்தில் தரமான தேவையான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறது. இப்பொழுது இஸ்ரேலுக்கு பயப்படுவதை விட போராளிகள் குழுக்கும் ஈரானுக்கும் இந்த நாடுகள் பயப்படுகின்றன. அவர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்ந்ததாக தெரியவில்லை. எப்பொழுதாவது இது போன்ற படைபலம் மிக்க, தந்திரமிக்க, ஆயுதமிக்க அந்த நாடுகளைத்தான் அவர்கள் அண்டி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலில் இன்னொரு பயங்கர நிகழ்வு, அது இஸ்ரேலர்கள் போர்த்துகீஸை நோக்கி ஓடுகிறார்கள். பெரிய அளவில் அவர்கள் பறந்து செல்கிறார்கள் போர்த்துகீஸுக்கு. பென்குரியர் ஏர்போர்ட் இவர்களுக்காக வேலை செய்கிறதா என்று தெரியவில்லை, ஏனென்றால் அதை முடக்கி வைத்திருந்தார்கள். போர்த்துகீஸுக்கு சென்றவர்கள் எப்படி சென்றார்கள் என்ற ஆய்வை விட அவர்களை பற்றி சொல்லுகின்ற போது இஸ்ரேலிய ஊடகங்கள், சேனல் தேர்ட்டீன் உட்பட எல்லா ஊடகங்களும், நமது ஊடகங்கள் அல் ஜசீரா, அல் மயாதின் போன்றவைகளும் என்ன சொல்கிறது என்று சொன்னால், they are relocating themselves in overseas. கடல் கடந்த நாடுகளில் அவர்கள் தங்களை மறுவாழ்வு தங்களுடைய மறுவாழ்வை தேடிக்கொள்கிறார்கள். நீங்கள் காசாவிலே தினமும் குண்டுகள் விழ விழ, நேற்று கூட நாலு மாசக்கர் என்று சொல்லக்கூடிய படுகொலைகளை நடத்தியிருக்கிறார்கள், கூட்டு படுகொலைகளை நடத்தியிருக்கிறார்கள். அதில் நாற்பது பேர் இறந்திருக்கிறார்கள். இப்படி அப்பாவிகளையே கொலை செய்து கொண்டிருக்கின்ற போது அந்த மக்களிடம் கான் யூனிஸில் தங்குங்கள், தாக்க மாட்டோம் என்பது, பிறகு கான் யூனிஸை விட்டு வெளியே போய்விடுங்கள் என்பது, அவர்கள் வெளியே போய் கொண்டிருக்கும் போதே தாக்குவது போன்ற கேவலமான நடவடிக்கைகளை இஸ்ரேல் மேற்கொண்டிருந்தது. அப்பொழுதே ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்கள், அதுதான் டிஸ்பிளேஸ்மெண்ட் அண்ட் ரீலொகேட்டிங் தம்செல்ஸ்.
அவர்கள் தங்களுடைய இடங்களை அடிக்கடி மாற்றிக்கொள்வதற்கு டிஸ்பிளேஸ்மெண்ட் என்றார்கள். இஸ்ரேல் சொன்னது, நீங்கள் எகிப்திலும் ஜோர்டானிலும் போய் தங்கிக் கொள்ளுங்கள், உங்களை நாங்கள் விட்டு விடுகிறோம் என்று சொன்னது, அதை டிஸ்பிளேஸ்மெண்ட் என்று சொன்னார்கள். இதற்கு அந்த மக்கள் சொன்ன பதில் என்னவென்று சொன்னால், எங்கோ ஒரு இடத்தில் எங்களுடைய பூர்வீக இடங்களை விட்டுவிட்டு எங்கோ ஒரு இடத்தில் அகதிகளாக வாழ்வதை விட, அடிமைகள் என்ற பேச்சுக்கே அவர்கள் வரவில்லை, அகதிகளாகவே வாழ மாட்டோம் என்று சொன்னார்கள். ஆனால் இஸ்ரவேலர்கள் கடல் கடந்து செல்லுகின்ற காரணங்களை போர்த்துகீசிய நாடு அறிக்கையாக தருகின்ற போது, ஜாப் லாசஸ், வேலை இல்லாமல் போய்விட்டது ஒரு காரணம். அதை விட எங்களுக்கு வருத்தம் தருவது என்னவென்று சொன்னால், இவர்கள் ஏறோ வருகிறார்கள், இங்கே டெம்பரரியாக தங்குவார்கள், தற்காலிகமாக தங்குவார்கள், பிரச்சனை தீரு தீருகின்ற வரைக்கும் என்று பார்த்தால் அவர்கள் ரிஃப்யூஜி ஸ்டேட்டஸை கேட்கிறார்கள், எங்களுக்கு அகதிகள் அந்தஸ்தை கொடுங்கள் என்று. இரண்டு சமுதாயத்தை சந்திக்கிறீர்கள். ஒரு சமுதாயம் தன்னுடைய பூர்வீக குடியில் ஆயிரக்கணக்கில் உயிர்களை தந்தாலும் நாங்கள் அதிலிருந்து அகதிகளாக வெளிநாடுகளுக்கு போக மாட்டோம் என்று மறுக்கின்ற பாலஸ்தீன முஸ்லிம்கள். அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய மிகப்பெரிய பாதுகாப்புக்கு கீழ் இருந்த நாடுகள் ஈரானின் தாக்குதல் எப்போது வருமோ என்ற கனவு பீதியில் போர்த்துகீசுக்கு போகிறவர்கள் எங்களை அகதிகளாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். போர்த்துகீஸ் என்ன சொல்கிறது என்று சொன்னால், வாருங்கள், ஏதாவது வேலை தேடி வயிற்றை காப்பாற்றி கொண்டு மீண்டும் நீங்கள் இஸ்ரேலுக்கு போவதை பற்றி ஆலோசிங்கள் என்று சொன்னால், இல்லை, எங்களுக்கு அகதிகள் அந்தஸ்தை தாருங்கள் என்று கேட்கிறார்கள். இதை விட கேவலமான ஒரு வாழ்க்கை ஒரு சமுதாயத்துக்கு வர முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த இந்த இதன் மறுபக்கமாக ஒரு கூட்டம் நாங்கள் மடிந்தாலும் மடிவோம், அகதிகளாக வாழ மாட்டோம் என்கிறார்கள். இன்னொருவர் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று போர்த்துகீஸ் சொன்னாலும் நாங்கள் எங்களை அகதிகளாக அங்கீகரியுங்கள் என்று சொல்லுகிறார்கள். இந்த அகதிகளாக இவர்கள் அங்கீகரிப்பதற்கு மிகப்பெரியதொரு முறைமை, ப்ரொசீஜர் இருக்கிறது. எங்கள் தலையிலே இல்லாத பொல்லாததை எல்லாம் சுமத்தாதீர்கள் என்று போர்த்துகீஸ் அரசாங்கம் சொல்லக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறது. இனி யுத்த களத்துக்கு வருவோம் என்று சொன்னால், நேற்று உருவா என்று சொல்லக்கூடிய United Nations Relief and Works Agency என்று சொல்லக்கூடிய அது அது நடத்தி வந்த ஒரு பள்ளிக்கூடத்தில் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அது பள்ளிக்கூடமாக நடக்கவில்லை, அங்கே அது ஒரு அகதிகள் முகாமாகத்தான் செயல்பட்டு கொண்டிருந்தது. தர்வா என்ற ஒரு அகதிகள் முகாமை தாக்கி இருக்கிறார்கள். நுசிரத் என்ற அகதிகள் முகாமை தாக்கி இருக்கிறார்கள். நேற்று அவர்களுடைய தாக்குதலில் ஒருவர் இறந்து பதினெட்டு பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். அது சலாதீன் ஸ்கூல், சுல்தான் சலாவுதீன் அய்யூபி அவர்களுடைய பெயரால் வழங்கப்படக்கூடிய அந்த பள்ளிக்கூடம் ஒரு அகதிகள் முகாமாக இருந்திருக்கிறது. அதில் குண்டு போட்டு தாக்கி இருக்கிறார்கள் இந்த கோழைகள். நாற்பதாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு பேர் இதுவரைக்கும் ஷஹீதாக இருக்கிறார்கள். தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொரு பேர் காயமட்டு இருக்கிறார்கள். நூற்றி எழுபத்தொரு பத்திரிகையாளர்களை கொலை செய்திருக்கிறது இந்த மாபெரும் கொடூர இஸ்ரேல் என்ற நாடு. அதன் பிறகு ஒரு அதிர்ச்சி த அதன் பிறகு ரஃபாவிலே சென்று இவர்களுடைய ஆட்டத்தை போட்டிருக்கிறார்கள். அங்கேயும் தாக்கி இருக்கிறார்கள். ஒரு டனலை, அதாவது இரண்டு நாட்களுக்கு முன்னால் ஒரு செய்தி வந்தது. அதை நாம் கிராஸ் செக் பண்ணி அதை அங்கீகரிக்க முடியாததால் உங்களுக்கு சொல்லவில்லை. ஒரு டனலை, ஒரு சுரங்கப்பாதையை இஸ்ரேலிய இராணுவத்தினர் கண்டுபிடித்து விட்டார்கள், அதுக்குள்ளால் அவர்கள் போய்கொண்டு இருக்கிறார்கள் என்ற செய்தி. அந்த செய்தி எப்படி முடிகிறது என்று பார்த்துவிட்டு நாம் அதை சொல்லலாம் என்று இருந்தோம். நேற்று என்ன சொன்ன என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், முற்றாக உள்ளே விட்டு அந்த டனலை கொளுத்தி விட்டு விட்டார்கள். பூபி டிராப். அதை ஹமாஸை அறிவித்திருக்கிறது, நாங்கள் எக்ஸ்ப்ளோடட் த டனல், அந்த டனலை நாங்கள் ஒரே அடியாக கொளுத்தி விட்டு விட்டோம் என்று. ஆக இவர்களுக்கு பொறி வைத்து திறந்து விட்டிருக்கிறார்கள், பெரிய அளவில் சென்றிருக்கிறார்கள். ஒரு ஒரு மீடியா ஆயிரக்கணக்கானவர்களை சொல்கிறது. ஆயிரக்கணக்கானவர்கள் அதுக்குள்ளால் போயிருப்பதற்கு நியாயமில்லை. ஆனால் பலர் இறந்து பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்திருக்கிறார்கள். நேற்று ஹெலிகாப்டருக்கு வேற வேலையே இல்லை, அங்கே விழுந்த பிணங்களை அள்ளி செல்வதாகத்தான் இருக்கிறது. அடுத்தது கான்யூனிஸுக்கு பக்கத்தில் ஹமாத் சிட்டி என்ற இடத்தில் ஒரு ஆம்புஷ் நடத்தி இருக்கிறார்கள். நேரடியாக தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள், துரத்தி துரத்தி அடித்திருக்கிறார்கள். அடுத்தது அபு அலி முஸ்தபா பிரிகேட் என்பவர்கள் நெட்சாரிமை எங்கள் பங்கும் வேண்டும் என்று நெட்சாரிங்குள்ளால் புகுந்து அங்கே இருந்தவர்கள் இருந்தவர்கள் அழித்திருக்கிறார்கள். இதனிடையே காசாவிலிருந்து பதினையாயிரம் பேரை உடனே அழைக்க வேண்டும் என்று இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. ஹெரிடிங் ஆட்களை, அதாவது பழமைவாத யூதர்கள் நாங்கள் யுத்தத்துக்கு வரமாட்டோம் என்று இருந்தவர்களை கையை பிடித்து காலை பிடித்து கொண்டு வந்து இராணுவ முகாம்களிலே போட்டு இப்பொழுது நீங்கள் வெஸ்ட் பேங்குக்கு போகுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அறுநூறு பேர் தப்பித்து ஓடி இருக்கிறார்கள். வெஸ்ட் பேங்குக்கு வார் ஃப்ரண்ட்டுக்கு எங்களை அனுப்பக்கூடாது, அதுவும் மேற்கு கரைக்கு எங்களை அனுப்பக்கூடாது என்று பயந்து ஓடி இருக்கிறார்கள். அவர்களை தேட வேண்டாம், சௌரியமாக அவர்களை பிடித்து கொள்ளலாம் என்று இஸ்ரேலிய அரசாங்கம் அறிக்கை விட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு இப்பொழுது மேற்கு கரை என்றால் பீதி வயப்பட்டு நிற்கிறார்கள். நேற்று டூபாஸ்ங்கிற இடத்தில் ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தினரை அழித்திருக்கிறார்கள். பலரை வாகனத்தில் சென்றவர்களை வெடி வைத்து தகர்த்து இருக்கிறார்கள். அகோபா செட்டில்மெண்ட் என்ற ஒரு செட்டில்மெண்ட் வந்தேர்களின் குடியிருப்பை நேற்று தாக்கி இருக்கிறார்கள். வந்தேர்கள் எல்லாம் ஓடி இருக்கிறார்கள். இந்த வந்தேர்கள் இரவில் தூங்க விட்டால் பகலில் வந்து கொள்ளையடிப்பதும் போலீசுடைய பாதுகாப்பிலும் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய பாதுகாப்பிலும் வந்து அந்த இடங்களை துவம்சம் பண்ணுவதும் நடந்து கொண்டிருந்தது. இஸ்ரேலிய இராணுவத்தினர் இளைஞர்களாக தெரிந்தவர்களை எல்லாம் சுட்டார்கள். ஆகவே அவர்கள் இனி உன்னிட உன் கண்ணில் படாமல் நாங்கள் பெரிய அளவில் போராளிகள் குழுக்களோடு சேர்ந்து கொள்கிறோம் என்று சேர்ந்திருக்கிறார்கள். இதை நேற்று நடந்தவற்றை பார்த்து இராணுவ நோக்கர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாத் நிறைய ஆயுதங்களையும் நிறைய மனித சக்திகளையும் அதாவது போராளிகளையும் அங்கே கொண்டு சென்று இருக்கிறது. நேற்று நிபுலஸில் இதுவரைக்கும் தரைவழியாக சண்டை போட்டார்கள், பதுங்கியிருந்து தாக்கினார்கள், கொரில்லா வார்ஃபேரை நடத்தினார்கள். ஆனால் இப்பொழுது நேற்று ஒரு ட்ரோமை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய ட்ரோம் ஒன்றை சுற்றி வீழ்த்தி இருக்கிறார்கள். அது எதை காட்டுகிறது என்று சொன்னால் அவர்கள் முழுக்க ஆயுத பலத்தையும் பெற்றுவிட்டார்கள் என்று தெரிகிறது. அடுத்து ஒரு டிஆர்சி ஃபோர் என்ற ஒரு வகை இராணுவ ஆயுதத்தை பயன்படுத்தி இஸ்ரேலுடைய காலால் படை ஒன்றை தாக்கியிருக்கிறார்கள். ஆகவே அங்கே ரா இராணுவ தளவாடங்கள் போதுமான அளவுக்கு போராளிகள் கைகளுக்கு போயிருக்கிறது என்று தெரிகிறது. அதன் பிறகு மூத்த பாதிரிகள் எல்லாம் பழமைவாத அந்த ஹெரிடிம்களை நீங்கள் யுத்தத்துக்கு அனுப்பக்கூடாது என்று நேற்று போராடி இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் தூக்கி வெளியே வீசி இருக்கிறார்கள். சானல் பதினாலு வந்து சொல்லுகிறது, கில்கிலா என்ற இடத்தில் இருந்த இஸ்ரேலிய இராணுவ தளம் முற்றாக போராளிகளால் அழிக்கப்பட்டு விட்டது என்று. அடுத்து நீங்கள் ஹிஸ்புல்லாக்கு ஹிஸ்புல்லாவினுடைய பகுதிக்கு வந்தால் நேற்று நூற்றி எண்பது ராக்கெட்டுகளை அடி அடித்திருக்கிறார்கள். பதினைந்து அதில் ஐம்பது செல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஆயுதத்தை பயன்படுத்தி கோலான் ஹைட்டில் கேட்டிசிம் என்ற ஒரு குடியிருப்பை தாக்கியிருக்கிறார்கள். அந்த குடியிருப்பு முற்றாக அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், பலர் காயமடைந்திருக்கிறார்கள். இப்பொழுது இஸ்ரேலிய கவர்மெண்ட் அந்த தீயை அணைப்பதற்கு இரண்டு நாளாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது, இன்னும் முடியவில்லை. லாபீட் என்ற இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருக்கிறார்கள் சொல்லியிருக்கிறார், நார்தன் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய வடக்கு இஸ்ரேல் காலியாகிவிட்டது, நமது கைகளை விட்டு போய்விட்டது என்றது. அடுத்து இஸ்ரேலும் தன் பங்குக்கு அங்கேயும் அப்பாவிகளை கொலை செய்கின்ற தாக்குதலை நடத்தியிருக்கிறது. ஈஸ்டர்ன் லெபனான் என்ற ப கிழக்கு லெபனானில் ஒரு தாக்குதலை நடத்தியதில் ஒருவர் இறந்திருக்கிறார், பத்தொன்பது பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். அதன் பிறகு ஃபத்தாவை சார்ந்த லெபனானில் வாழுகின்ற ஒரு கமாண்டரை இஸ்ரேல் கொலை செய்திருக்கிறது. மானம் சூடு சொரணை இருந்தால் இந்த முகமது ஃபத்தா அப்பாஸ் இஸ்ரேலோடு நேருக்கு நேர் பொ பொருதுவதற்கு தயாராக வேண்டும். ஃபத்தாவின் கமாண்டரை அடித்ததன் மூலம் இந்த ஃபத்தாவை நாங்கள் ஒழித்து விடுவோம், அப்பாஸை நாங்கள் ஒழித்து விடுவோம் என்று காட்டியிருக்கிறது. அதற்கு பக்கத்துணையாக வருகின்ற இன்னொரு செய்தி என்னவென்று சொன்னால், துருக்கியிலே நாடாளுமன்றத்திலே பேசிக் கொண்டிருந்த போது இவரை இரண்டு முறை கொலை செய்வதற்கு யார், முகமது அப்பாஸ் பாலஸ்தீனன் அதாரிட்டியை சார்ந்தவரை, அதைத்தானே இப்பொழுது உலக நாடுகள் அங்கீகரிக்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபையிலையும் போய் இஸ்ரேலுக்கு எதிராக பல்லை இழுத்து கொண்டு வந்தார். அவரை தாக்குவதற்கு முயற்சி செய்தார்கள். அதை துருக்கி சாதுரியமாக தடுத்து விட்டது என்று சொல்கிறார்கள். அடுத்தது ஹிஸ்புல்லா அறுநூத்தி ஐம்பத்தொரு அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது இஸ்ரேலிய இராணுவ பே இராணுவ தளத்தை அழித்திருக்கிறது. இது லெபனானிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் உள் கோலான் ஹைட்ஸில் வருகிறது. அடுத்தது கெட்டசாரிம் என்ற ஒரு இடத்தை தாக்கி இருக்கிறது. அங்கே தீ எரிந்து கொண்டு இருக்கிறது. இப்படி வழக்கமாக தாக்குகின்ற இடங்களை விட்டு இன்னும் பல அதிகமான தாக்குதல்களை அது நடத்தி கொண்டு இருக்கிறது. இதில் வேடிக்கை என்னவென்று சொன்னால், இதில் இன்னொரு திருப்பம் என்னவென்று சொன்னால், துருக்கி இஸ்ரேலில் இருந்த சிரியாவில் இருந்த அமெரிக்காவினுடைய பேஸை தாக்கி இருக்கிறது. அப்படியானால் துருக்கி நேரடியாக யுத்தத்தில் இறங்கிவிட்டது என்ற அர்த்தம். அது அமெரிக்காவினுடைய அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட ஒரு போலி தீவிரவாத அமைப்பு ஹியூஎஸ் கியூஎஸ்டி என்பது. அதனுடைய தளத்தை தாக்கி தகர்த்து இருக்கிறார்கள். அமெரிக்கா வாயை பொத்தி கொண்டு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தன்னுடைய பினாமிகள் தாக்கப்படும் போது எகிரி குறித்தால் அது உன்னுடைய பினாமிதான் என்பது தெளிவாகிவிடும் என்று. அப்போ எகிப்து பிலாடெல்பியா ஆக்சிஸை விட்டு போகவில்லை என்றால் நாங்கள் வெளியேற்றுவோம் என்று யுத்த பிரகடனம் செய்கிறது. ஜோர்டான் இனி எங்களை உன்னுடைய ஹாஸ்டேஜஸாக, உன்னுடைய பிணைகளாக, பிணை கைதிகளாக வைத்துக்கொண்டு நாட் காய்களை நகர்த்த முடியாது. இந்த மிடில் ஈஸ்டுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க உன்னை அனும அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லுகிற சொல்லியிருக்கிறது. சிரியா யுத்தத்திலேயே இறங்கிவிட்டது. ஆக பிலாடெல்பியா ஆக்சிஸை காப்பாற்றுவதற்கு அதுக்கு கீழே நீங்கள் தடுப்பு சுவர்களை எழுப்பி ரஃபாவுக்கு எதுவும் போகாமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அதை தூக்கி தூரை வீசிவிட்டு இப்பொழுது சவ சவாலுக்கு வந்து விட்டார்கள். அடுத்தது ஹவுத்திஸ். நேற்று நான் உங்களுக்கு ஒரு உருக்கமான கடிதத்தை ஹமாஸ் சகோதரர்கள் ஹிஸ்புல்லாவுக்கும் ஹூத்திஸுக்கும் அனுப்பியிருப்பதாக சொன்னேன். அதற்கு பதில் சொன்ன ஹவுத்திஸ், நாங்கள் மற்ற அரபுகளைப் போல வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கவில்லை, எங்களால் முடிந்த அளவு எழுபத்தி மூணு சஹீதுகளை உங்களுக்காக நாங்கள் தந்திருக்கின்றோம். உங்களுக்காக நாங்கள் சண்டையிட்டதில் எழுபத்தி மூன்று சஹீதுகள் சொர்க்கத்தை அடைந்திருக்கிறார்கள். நூற்றி எண்பத்தி ஒரு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இன்னும் மூணு லட்சத்தி ஐயாயிரம் மூணு லட்சத்தி ஐயாயிரத்தி எழுநூ எழுபத்தோரு பேர் உங்களுக்காக காத்திருக்கிறார்கள். கவலைப்படாமல் நீங்கள் உங்களுடைய போரை தொடருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த அறிவிப்பு ஹூத்திஸ் தலைவர் இவருடைய அறிவிப்பு உலகை பெரிய அளவில் உலுக்கி இருக்கிறது. அவர்களுக்காக இவர்கள் செய்த தியாகத்தை சொல்லி அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுகிறார்கள். அடுத்தது அமெரிக்காவும் ஆங்கில நாடும் சேர்ந்து அல் சை அல் சாலிஃப் என்ற இடத்தை, அதாவது அல் ஹுதைதா போர்ட்டு, அதாவது துறைமுகம் மற்றும் விமானத்தளத்திற்கு பக்கத்தில் உள்ள ஒரு இடத்தை தாக்கி இருக்கிறார்கள். மூன்று முறை தாக்கி இருக்கிறார்கள். அதில் சிலர் காயம்பட்டிருக்கிறார்கள் என்று ஹூத்திஸ் அறிக்கை விட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஐம்பத்தி ஏழாவது நாட்டிக்கல் மைல்ஸ் யமனுடைய யமன் சிட்டியிலிருந்து கல்ஃப் ஆஃப் ஏடன்ல ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அது அமெரிக்கா அமெரிக்க கப்பல். இன்னும் இரண்டு கப்பல்கள் ஹுதைதாக்கு பக்கத்தில் தா தாக்கப்பட்டிருக்கின்றன. பிரிட்டிஷ் மேரிடைம் ட்ரேட் ஆர்கனைசேஷன் அதை பட்டியலிட்டு சொல்லுகிறது. பல தாக்குதல்கள் நடந்திருக்கிறது என்று ஹவுத்திஸ் எதையுமே சொல்லவில்லை, அவர்கள்தான் தாக்கினார்கள் என்று சொல்லியிருக்கிறது. அதன் பிறகு மீண்டும் ஒருமுறை அமெரிக்காவும் ஆங்கில நாடும் தா தாக்கியதில், ஹுதைதாவை தாக்கியதில் மூன்று பேர் ஷஹீதாக இருக்கிறார்கள், தொண்ணூறு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். கிரீக் ஆயில் டேங்கர் என்று சொல்லக்கூடிய கிரேக்க நாட்டைச் சேர்ந்த எண்ணெய் கப்பல் ஒன்று, சுனியன் என்ற எண்ணெய் கப்பல் மத செங்கடலில் வைத்து தாக்கப்பட்டிருக்கிறது. அதை ஹூத்திஸ் ஏற்றுக்கொள்கிறார்கள். நாங்கள் ஒரு வாரத்தில் பதினைந்து மிசில்களை ஏவினோம், அமெரிக்காவினுடைய கப்பல்களின் மீது பதினைந்து பைலாஸ்டிக் மிசில்களை மிசில் தாக்குதலை நடத்தினோம் என்று தங்களுடைய தாக்குதல்களை பட்டியலிடுகின்றார்கள். இப்படி இந்த யுத்தம் புது புது கோணங்களையும் புது புது நாடுகளையும் உள்ளே இழுக்கிறது. எகிப்து, துருக்கி இவையெல்லாம், ஜோர்டான் இவையெல்லாம் ஓர் அணியில் திரண்டது போல் தெரிகிறது. இதற்கு பிறகு ஈரான் செய்கின்ற எடுக்கின்ற நடவடிக்கைகள் மிகவும் உக்கிரமாக இருக்கும். ஐஆர்ஜிசி சொன்னது போல, நீ வானத்தை பார்த்து கொண்டிரு, நாங்கள் எங்கிருந்து வருகிறோம் என்பதை உனக்கு ஒரு ஆச்சரியமாக காட்டுகிறோம் என்று முடியெல்லாம் இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.